உலகத்திலே.
Why black? Ah, same black.
காயும் நிலா வானில் வந்த
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
யாரோ ஒருவர் மகிழ்விக்கிறதுக்காக மக்கள் வரி பணம் நாற்பத்தி ரெண்டு கோடி எடுத்து ரோடு போடுறேன்ட்டு தார்ல கொட்டி வச்சிருக்கான்.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
இதெல்லாம் யார் வீட்டு பணம்? உங்க அப்பா வீட்டு பணமா? அரசாங்கத்துடைய பணம்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
ஒரே ஒரு ஜீவராசி தான் வாந்தி எடுத்ததை திருப்பி திங்கும். அது யாருன்னா கர்ணன்.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியும்.
ஒரே ஒரு ஜீவராசி தான் வாந்தி எடுத்ததை திருப்பி திங்கும். அது யாருன்னா கர்ணன்.
இப்ப இந்த இந்தியா ஃபுல்லாவே நீட் இருக்கு தமிழ்நாட்டுல மாத்திரம் ஏன் எதிர்க்கிறாங்கன்னு பாக்குறீங்க?
இருக்கு. கட்சி தான்.
கட்சி தானே.
கட்சி தான் வருமானம். அவனுக்கு இப்ப தேவை பணம். இப்ப என்னதுல ஏலக்காய் விலை எதுக்கு கூடிச்சு? சீரகம் என்னைக்கு கூடிச்சியா விலை? இன்னைக்கு நானூறு ரூபா அங்க ஒரு கிலோ. எதுக்கு கூடுது?
ஏன் கூடுது?
அவனுக்கு இப்ப பணம் வேணும். ஏன் இந்த வருஷம் தான் வர முடியும், அடுத்து வர முடியாது.
வரமாட்டாங்களா?
வரமாட்டான். ஏனி மோடி தான்.
மோடி தானே.
மோடி தான். திமுக வராது.
அதனால இப்பயே கூட்டி எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்களா?
ஆமா, போடே வந்தேன். எனக்கு இந்த வருஷம் தான் வாட்டு. இந்த வாட்டி நான் அண்ணாமலைக்கு தான்.
முதல் முறையா ஓட்டு போறீங்க.
மொதல் வாட்டு அண்ணாமலை அண்ணனுக்கு தான்.
எதுக்கு அண்ணாமலைக்கு போடணும்?
அவர் பேச்சு திறமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் பேசுற ரொம்ப பிடிக்கும். அவர் ஒவ்வொரு பேசுறது ஒவ்வொரு கருத்தும் அவ்வளோ கரெக்டா இருக்கு.
ஒரே நாள்ல எவனும் கோடீஸ்வரன் ஆயிட முடியாது. அப்படி ஒரே நாள் ஆனா அந்த பணமும் வசதியும் நிலைக்கவே நிலைக்காது. எவன் ஒருத்தன் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறானோ அவனுக்கு தான் அந்த பணத்துடைய அருமை தெரியும். சும்மா அதை விட்டுட்டு நம்ம ஆறே மாசத்துல பணக்காரன் ஆகணும்னு அலைஞ்ச வாழ்க்கை பூரா நீ அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இடைத்தேர்தல் ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல.
வறுமை போயிட்டா ஓட்டுக்கு காசு வாங்குவானா? சோத்துக்கு அலையணும், வயிறு பசிச்சு காதுல நோய்ங்கணும். அப்போதான் நாங்க கொடுக்கிற ஐயாயிரம் ரூபாய்க்கு நாய் மாதிரி வந்து ஓட்டு போடுவேன். இதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது?
இவர்கள் என்றைக்கும் திருந்த போவதே கிடையாது. மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
இந்த ஆட்சியில் வன்முறைகள் இல்லை, சாதி சண்டைகள் இல்லை, துப்பாக்கி சூடுகள் இல்லை, அராஜகங்கள் இல்லை. இதுதான் இந்த ஆட்சியினுடைய மாபெரும் சாதனை.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள்.
அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞர், இவங்கெல்லாம் வகிச்ச அந்த திமுகவினுடைய தலைவர் பதவியை இப்ப நீங்க வகிக்கிறீங்க.
இதை விட கேவலம், இதை விட வெட்கம், இதை விட அவமானம் தமிழ்நாட்டுக்கு வேற என்ன ஒண்ணு சொல்லுங்க.
இத இவ்வளவு ஓப்பனா சொல்லியிருக்காரா?
சாக்கடை குத்துற கம்பியால கூட நமக்கு பிரயோஜனம் இருக்கு. ஆனா இந்த திருட்டு திமுக எம்பிங்களால அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்?
அரசியல் வந்துட்டா மானம் ரோஷம் இதெல்லாம் பார்க்க கூடாது.
மிஞ்சி மிஞ்சி பேர காரி துப்புவாங்களா? துப்புறா தொடச்சுக்குவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதலமைச்சர் எங்க அண்ணன் தளபதி தான்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
அம்மா எனக்கு அது வேணாமா, அம்மா எனக்கு வேணாம், அம்மா எனக்கு வாங்கி வேணுமா, தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
நம்மளே ஏமாத்திட்டாங்கம்மா.
தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். இந்த நீட்டை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விலக்கு வாங்கி தருவதுதான் திமுகவுடைய கொள்கை.
நூறு சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
இந்த ஒன்ன தாங்க ஒன்பது வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறா.
எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
கோழி மேல பரிதாபப்பட்டா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட முடியாது. அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
இந்த மூணாண்டு காலத்துல நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள்.
எவன்டா அவன் குடிக்கிற தண்ணியில போய் மலத்தை கலந்துருக்கீங்க, நீங்களா நல்லா இருப்பீங்களாடா? ஒரு வருஷமாயும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல.
மறுபடியும் விசிகாவுக்கு இரண்டு சீட் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். இந்த நீட்டை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விலக்கு வாங்கி தருவதுதான் திமுகவுடைய கொள்கை.
நூறு சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
இந்த ஒன்ன தாங்க ஒன்பது வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறா.
எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
கோழி மேல பரிதாபப்பட்டா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட முடியாது. அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
போதைப்பொருள் நடமாட்டம் பெருமளவு நாம் கட்டுப்படுத்தி இருக்கோம்.
நம்பிட்டேன்.
எனவே தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கணும்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
போதைப் பொருட்கள் நடமாட்டம் வரவே இல்லை, முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் என்ற நிலையை நீங்க உருவாக்கணும்.
சாராயத்தை ஒழிக்கிற சத்தியவானா நம்ம ஆளு.
மக்கள் கிட்ட அப்படித்தான் நடிக்கணும் சின்ன பிள்ளை. யோக்கியனா வேஷம் போடணும், அதை பார்த்தவங்க கோஷம் போடணும், அதானே அரசியல்.
தாமிரபரணி ஆறுல இருந்து ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்?
எங்க ஒருக்கா சொல்லு.
இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்?
நம்மள பத்தி தெரியல. அபி தேக்கோ சூபிஸ்தானு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
கரன்சி நோட்டு கட்டு கண்ணு ரெண்ட மறைக்குது, நாய் வித்த காசு கூட லொல்லு லொல்லுன்னு குறைக்குது.
கிரிகாலன் தன்னோட உடம்புல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கான்.
காகித ஓடம் கடலலை மீது ஒரு போலே மூவரும் போ.
என்னடி வாய்ஸ் இது?
நீ இல்லாத உலகத்திலே.
Why black?
காயும் நிலா வானில் வந்த
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
யாரோ ஒருவர் மகிழ்விக்கிறதுக்காக மக்கள் வரி பணம் நாற்பத்தி ரெண்டு கோடி எடுத்து ரோடு போடுறேன்ட்டு தார்ல கொட்டி வச்சிருக்கான்.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
இதெல்லாம் யார் வீட்டு பணம்? உங்க அப்பா வீட்டு பணமா? அரசாங்கத்துடைய பணம்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
ஒரே ஒரு ஜீவராசி தான் வாந்தி எடுத்ததை திருப்பி திங்கும். அது யாருன்னா கர்ணன்.
இந்த பாட்டை இன்னொரு வாட்டி போட முடியும்.
ஒரே ஒரு ஜீவராசி தான் வாந்தி எடுத்ததை திருப்பி திங்கும். அது யாருன்னா கர்ணன்.
இப்ப இந்த இந்தியா ஃபுல்லாவே நீட் இருக்கு தமிழ்நாட்டுல மாத்திரம் ஏன் எதிர்க்கிறாங்கன்னு பாக்குறீங்க?
இருக்கு. கட்சி தான்.
கட்சி தானே?
கட்சி தான். வருமானம் அவனுக்கு இப்ப தேவை.